Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி ஒரு சூப்பரான விளாக். நாங்கள் எல்லோரும் ஃபேமிலியாக ஒரு ட்ரிப் வந்து கிளம்பிட்டோம். எங்கே அப்படின்னு பார்த்தா திருச்செந்தூருக்கு தான் கிளம்பிட்டோம். நைட்டு 10 மணிக்கு தான் வண்டி வந்துச்சு. எல்லாருமே அவங்கவுங்க பேக்ஸ்லாம் எடுத்துகிட்டு போய் அரேஞ்ச் பண்ணிவிட்டு செட்டில் ஆயாச்சு. 13 பேர் போகிற மாதிரி ட்ராவலர் தான் புக் பண்ணியிருந்தாங்க அத்தை. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. உள்ளே எல்லாமே சீட்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருந்துச்சு. என்னடா வண்டிக்குள்ளே சேலையை காய போட்டிருக்கேன்னு சொல்லி பார்க்குறீங்களா? அதான் இல்லை, தம்பிக்கு வந்து தொட்டில் வந்து கட்டி போட்டிருக்கிறோம். தூங்கிட்டு இருக்கிறாங்க. கையிலே ரொம்ப நேரம் 5 மணி நேரம் கையிலேயே பிடிச்சிட்டு போக முடியாது அப்படிங்கிறனால உள்ளே தொட்டில் கட்டியாச்சு. சூப்பராக அவங்களும் வந்து தூங்கிட்டு இருந்தாங்க. நைட்டு ஒரு 3 மணி போல் திருச்செந்தூர் போகிற வழியில் ஏரல் அப்படிங்கிற ஒரு ஏதோ சமாதி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிருந்தாங்க. தூக்க கலக்கத்தில் சொன்னனால என்ன சொன்னாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு புரியல. அங்கே ஏதோ இந்த மண்ணு தான் ஃபேமஸாக அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்க சொன்னாங்க. எடுத்து வச்சுக்கிட்டாச்சு. இது வந்து உடம்பு வலி, கை கால் உடம்பு சரியில்லாதவங்களுக்குலாம் போட்டு குளிப்பாட்டி விட்டால் சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நாங்களும் எடுத்து கொஞ்சம் கவரில் போட்டு வச்சுக்கிட்டாச்சு. காலையில் ஒரு 4, 4:30 போல் திருச்செந்தூருக்கு வந்து இறங்கியாச்சு. இறங்கிட்டு ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ் ஆகிறதுக்கு தான் ரூம் எதுவும் புக் பண்ணலை. ஃப்ரெஷ் ஆகிட்டு ஃபஸ்ட்டு வந்து போய் மொட்டை போட ஆரம்பிச்சுட்டாங்க. ஃபஸ்ட்டு தம்பிக்கு தான் வந்து மொட்டை எடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் எல்லாருமே மொட்டையை எடுத்துட்டு அடுத்து என்ன, நம்ம போய் கடலில் விளையாட வேண்டியது தான். கடற்கரையில் பார்த்தீங்கன்னா நல்லா எல்லாருமே தூங்கியிருந்தாங்க. நாங்கள் போய் விளையாட ஆரம்பிச்சிட்டோம். கடலில் போய் காலை மட்டும் தான் நினச்சாங்க தம்பி. அவங்களுக்கு ரொம்ப குளிர ஆரம்பிச்சிருச்சு போல், ரொம்ப நடுங்க ஆரம்பிச்சிட்டாங்க. லைட்டாக அந்த சூரிய உதயம் ஆகிற வரையும் கடலில் விளையாண்டுட்டு அப்படியே வந்து நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். நாழிக்கிணறுல குளிக்கிறதுக்காக தான் போயிருந்தோம். ரொம்ப ரொம்ப கூட்டம், ரொம்ப தூரமாக லைன் நின்றுருந்தாங்க. நான் தம்பியை வச்சிருந்தனால கேட்டுட்டு முன்னாடி போய் குளிச்சுட்டு வந்துட்டேன். நாழிக்கிணறுல குளிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு வர்றதுக்கு 8, 8:30 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு எல்லாருமே கோயிலுக்குள்ளே கிளம்பிட்டோம். கோயில் என்ட்ரன்ஸ் உள்ளாகும் போதே மயில், பெரிய பெரிய மயில் சூப்பராக வந்து கத்திட்டு இருந்துச்சு. அதை வேடிக்கை பார்த்துட்டு நின்றுருந்தோம் கொஞ்சம் நேரம். கூட்டமே இல்லாத மாதிரி இருந்துச்சு. ஆனால் அந்த இடத்துல சைடில் இருக்கிற வழியிலெல்லாம் கூட நடந்து போக முடியல, அவ்வளோ கூட்டமாயிடுச்சு. மயிலெல்லாம் பார்த்துட்டு நடந்து போயிட்டு இருக்கும்போதே எதிர்த்து வந்து யானை வந்து நடக்க வச்சு கூப்பிட்டு வந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கோயில் வந்து வள்ளி தெய்வானைன்னு சொல்லி 2 யானை இருக்குதாமா. அதில் ஒரு யானையை வந்து கோயிலை சுற்றி வந்து நடந்து கூட்டிகிட்டு வந்தாங்க. என் பையன் யானையை பார்த்துட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருந்தாங்க. உட்காந்துட்டு ஆனை வருது ஆனை வருதுன்னு சொல்லிட்டு கத்திட்டே இருந்தாங்க ஆனையை பார்த்து. சூப்பராக அலங்காரம்லாம் பண்ணி அழகாக கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. சாமிலாம் பார்த்துட்டு ரிட்டன் வரும்போது ஆனை இந்த மாதிரி கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. 1 மணி நேரத்துக்கு ஒரு தடவை நடக்க வச்சுட்டே இருப்பாங்களாம், சும்மா உட்காந்துருக்க கூடாது. ஒரு 2 மணி நேரத்தில் சாமியெல்லாம் பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம். மொபைல் அலௌடு இல்லைங்கிறனால எதுவும் வீடியோ எடுக்க முடியலை. 9:30க்கெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு செகண்ட் வந்து எங்கே வந்தோம்னா வனத்திருப்பதி அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்திருந்தோம். அங்கே வந்து கோவில் பார்க்குறதுக்கு தான். ரொம்ப சூப்பராக நீட்டாக இருந்துச்சு.
பெருமாள் கோவில் வந்து பெருமாள் கோயில் உள்ளெல்லாம் நல்லா சாமி கும்பிட்டுட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அன்னதானம் போட்டுருவோம், வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணியிருந்தோம். ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணதுக்கு ஒரு நல்ல திருப்தியான சாப்பாடுன்னு சொல்லலாம். சூப்பராக அன்னதானம் பிளேட்டில் வந்து கொடுத்துருந்தாங்க. தயிர் சாதம், சாம்பார் சாதம், ஊறுகாய் ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக இருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பி திருநெல்வேலிக்கு வந்துட்டோம். திருநெல்வேலியில் வந்து நெல்லையப்பர் கோயில்னு சொல்லிட்டு ஒரு கோவில் இருக்குது. அது வந்து 4 மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்க. நாங்கள் 2, 2:30க்கெல்லாம் ரீச் ஆகிட்டோம். ஒரு ஒரு மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு, பார்க்கிங்லேயே ரெஸ்ட் எடுத்துட்டு அப்படியேவும் கிளம்பி நெல்லையப்பர் கோயிலுக்கு வந்து வந்துட்டோம். ஒவ்வொரு கோவிலையும் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு பிரமிப்பாக இருந்துச்சு. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. உள்ளே இருக்கிற அந்த சிலைகள் இதெல்லாம் பார்க்கும்போது. கோயிலுக்கு வெளியே நல்ல கூட்டம். இங்கே எதுக்கு இவ்வளோ கூட்டம்னு சொல்லி பார்த்தா, இருட்டுக்கடை அல்வா அரை மணி நேரம் தான் ஓப்பனாக இருக்குமா, அதனால க்யூவில் வந்து நின்றுருந்தாங்க. இவ்வளோ கூட்டத்தில் நம்ம எப்படிடா வாங்க போகிறோம்னு சொல்லி பார்த்தா, எப்படியோ போய் அடிச்சு பிடிச்சி உள்ளே நுழைஞ்சு போய் வாங்கிட்டு வந்தாச்சு. இருட்டுக்கடை அல்வா ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. சம்பா கோதுமையில் வந்து பண்ணுற அல்வா ரொம்பவே டேஸ்டியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் எங்கே வந்துட்டோம்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்தாச்சு. ஆண்டாள் கோயிலுக்கு தான் போயிட்டு இருந்தோம். போகும்போதே தேர் வந்து நல்லா பிரம்மாண்டமாக அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. எப்போ இழுக்க போகிறாங்கன்னு பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட கேட்டால், நாளைக்கு தான் இழுக்க போகிறாங்க, இன்றைக்கி நைட்டு எல்லாமே அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ணி வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆண்டாளம்மா கோயிலோட கோபுரத்தையே அவ்வளோ அண்ணாந்து பார்க்க வேண்டியதாக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லலாம். என் பையன் கோயிலுக்குள்ளே போனதுக்கப்புறம் நல்லா உருண்டு பிறண்டு விளையாண்டுட்டே இருந்தாங்க. எல்லா கோயிலையும் வந்து எதுவுமே அழுகலை, சேட்டை பண்ணல, சூப்பராக என்ஜாய் பண்ணாங்க. என்னோட வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, சப்போர்ட் பண்ணி.